வணக்கம். நான் சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெண்களுடைய கருமுட்டையை பலப்படுத்தக்கூடிய உணவு வகைகள் பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். பெண்கள் வந்து கருத்தரிக்க முடியாமல் போகிறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதில் ஒன்று பலமற்ற கருமுட்டை. ஒரு பெண்ணோட உடலில் வந்து கருமுட்டை பலமாக இல்லைன்னா அவங்களால சீக்கிரமாக கருத்தரிக்க முடியாது. அந்த கருமுட்டையை வந்து பலப்படுத்துறதுக்கான உணவு வகைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீன் இருக்கு இல்லைங்களா, மீன் வந்து பெண்கள் அதிகமாக சாப்பிட்றதால ஒமேகா 3ங்கிற ஃபேட் வந்து கருமுட்டையை ரொம்பவே பலப்படுத்துது. அதுலேயும் சாலமன் மீன், சூறை மீன், அப்புறம் காணாங்கெழுத்தி, இந்த வகை மீனுங்கெல்லாம் வந்து சாப்பிட்றதால கருமுட்டை ரொம்பவே பலமாகுதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா முட்டை. முட்டையில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்குது. இந்த புரோட்டீன் வந்து கருமுட்டையுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. இதனால் எளிதாக வந்து கருத்தரிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் முட்டையில் இருக்கக்கூடிய விட்டமின் டி வந்து மாதவிடாய் சுழற்சியை முறையாக்குதுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வாழைப்பழம். வாழைப்பழத்தில் வைட்டமின் B6 அதிகமாக இருக்குது. வைட்டமின் B6 குறைபாடு காரணமாக தான் கருமுட்டையின் ஆரோக்கியம் மோசமடையுது. அதை நம்ம வந்து ஈக்குவல் பண்ணுறதுக்கு டெய்லி 2 வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நமக்கு விட்டமின் B6 கிடைக்கும். ஸோ கருமுட்டை வந்து பலமாகும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து கருத்தரிக்க வைட்டமின் டி சத்து வந்து அத்தியாவசியமானது. இந்த சத்து அவகேடோ பழத்தில் அதிகமாக இருக்குது. அதனால் திருமணமான பெண்கள் வந்து அவகேடோ பழத்துடைய மில்க் ஷேக் இருக்கு இல்லைங்களா, அதை டெய்லி குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக கருத்தரிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பருப்பு வகைகள். பருப்பு வகைகளில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இது வந்து கருமுட்டையுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே அவசியமானது. அதனால் கருத்தரிக்க நினைக்கிற பெண்கள் என்ன பண்ணலான்னா, டெய்லி உணவில் வந்து பருப்பு வகைகளையும் சேர்த்துக்கிட்டே வந்தாங்கன்னா சீக்கிரமாக கருத்தரிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. Thank you.